ஜுனைத் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா இதை அறிவிச்சு கொடுக்குறாங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் பொறுப்புக்கு நம்மளுடைய காரியங்களை அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிட்டா நம்மளுக்கு கஷ்டமா இருக்குமா? நம்ம நினைக்கலாம் உலகத்துடைய காரியங்களுக்கு அல்லாஹ் எப்படி பொறுப்பேற்றுக்கிறவான்? அவன் இம்மைக்கு மட்டும் கிடையாது, கபருக்கு மட்டும் கிடையாது, நாளைக்கு மறுமையிலும் அவன் தான் நம்மளுக்கு பொறுப்புதாரி. ஹஸ்புனல்லாஹு நிஹ்மல் வக்கீல் நம்ம சொல்றோமே, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? எனக்கு அனைத்தும் போதுமானவன் நீந்தான். அப்படித்தானே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னை ஒப்படைச்சாங்க. அல்லாஹ் தஆலா அவங்கள எந்த அளவு சங்கப்படுத்தியிருக்கான். இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு அத்தஹியாத்துலையும் அந்த சலவாத்து ஓதாட்டம் நமக்கு தொழுகக்கூடாது. இல்ல, அந்த அளவுக்கு அவங்களுடைய தரஜாவை உயர்த்திருக்கேன்டா. காரணம் என்ன? அவங்க வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாட்ட பொறுப்பை ஒப்படைச்சதுதான். நாமளும் இன்ஷா அல்லாஹ் பஜ்ருடைய தொழுகையை தொழுதுட்டு ஹஸ்புனல்லாஹு நிஹ்மல் வக்கீல்ங்கிற அந்த திக்கரை கூடுமான வரைக்கும் நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதி அல்லாட்ட நம்ம பொறுப்பை ஒப்படைச்சா இன்ஷா அல்லாஹ் நம்ம காரியங்களை, கவலைகளை, கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா போக்கி காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னா, நயவஞ்சகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்குது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் இந்த நயவஞ்சகத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. நயவஞ்சகம்னா முனாஃபிக்கு தன்மை இருக்கும் இல்லையா? இங்க ஒரு மாதிரி பேசுறது, அங்கே ஒரு மாதிரி பேசுறது. அப்ப அந்த தன்மை இல்லாம அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும்டா பஜ்ருடைய தொழுகைக்கு அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். நான் தொழுதுருக்கேன், நான் பொய் பேச மாட்டேன். நான் தொழுதுருக்கேன், தவறாக நான் யார்ட்டையும் நடக்க மாட்டேன். நான் தொழுதுருக்கேன், பிறரை பத்தி நான் அவங்களுக்கு எதுவும் கோழி சொல்ல மாட்டேன். இதெல்லாம் நம்மளுக்கு அந்த முனாஃபிக்கு தன்மையில தானே வந்துடும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் இதுல இருந்து பாதுகாப்பானாக. இப்போ இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, ஒரு மனிதர் சுபுவுடைய தொழுகை தொழுதுட்டா அவர் நயவஞ்சகத்திலிருந்து, அதாவது நிஃபாக்குன்னு சொல்லுவாங்க அரபியில, அதுல இருந்து பாதுகாப்பு பெறுவார் அப்படின்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க. அடுத்தது ஏழாவதான சிறப்பு என்னண்டா, மறுமையில அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய நோக்கமே சொர்க்கம் அடையிறதுக்காக இல்லை. நம்ம நோக்கமே என்னது? அல்லாஹ்வை பார்க்கணும். அந்த ரப்புல் ஆலமீன் என்ன படைச்சு இந்த உலகத்துல இவ்வளவு பாக்கியங்களை தந்து எல்லா நிலைமைகளையும் நம்மளை கண்ணியப்படுத்தி வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற ரப்புல் ஆலமீனே உன்னையே நான் பார்க்கணும். அந்த ஏக்கம் தான் நம்மளுக்கு வரணும். உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, அல்லாஹ் இருக்கக்கூடிய இடம் நரகமாக இருந்தால் எனக்கு நரகம் வேணுங்கிறாங்க. சொல்றது புரியுற மாதிரி இருக்கா? அல்லாஹ் இருக்கிற இடம் தான் எனக்கு வேணும், எனக்கு சொர்க்கம்ங்கிறத அவங்க கேட்கல. அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் இருக்கிற இடத்துல எனக்கு இடம் வேணுங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வோட நெருக்கம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கணும்? நாளைக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கம் நம்மளுக்கு தீர்ப்பளிச்சு எல்லாரும் சொர்க்கம் போங்கன்னு அல்லாஹ் சொல்லுவானா. இந்த சொர்க்கம் போக போனா யாருமே போக மாட்டோமா நம்ம. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, ஏன் நீங்க எல்லாரும் இப்படி சொர்க்கம் தான் கேட்டீங்க, நீங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நஹீம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நஹீம் தானே கேட்டீங்க, இப்ப ஏன் நீங்க போக வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது நம்ம சொல்லுவோமா, யா அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணும், நான் உன்னைய பார்க்கத்தானே நான் வந்தேன், நான் உன்னைய பார்க்கணும் அப்படின்னு கேட்ட உடனே அல்லாஹ் தஆலா அவனுடைய அருள் முகத்தை நம்மளுக்கு காட்டுவானாம். சுபஹானல்லாஹ். அப்ப அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கிறது எப்படி கிடைக்கும்? மறுமையில அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் பஜ்ருடைய தொழுகையை தொழுதவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தர்றான். அடுத்தது மலக்குமார்கள். மலக்குமார்கள் என்ன செய்வாங்களாம்? பஜ்ருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் சரியான முறையில தொழுதவங்களை பார்த்து மலக்குமார்கள் என்ன செய்வாங்களா? அல்லாட்ட புகழ்வாங்களாம். யா அல்லாஹ், உன்னுடைய அடியான் தூக்கத்துல இருந்து எழுந்து உன்னை வணங்கிட்டான். சாயந்தர நேரம் நம்ம பொதுவாக ரெஸ்ட் எடுக்கிற நேரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்தை, அந்த நேரத்திலையும் உன்னை அல்லாஹ் புகழ்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை நீ பாவ மன்னிப்பு வழங்கிறியா அல்லாஹ் அப்படின்னு அந்த மனிதனை பார்த்து மலக்குமார்கள் புகழ்வாங்களாம். சுபஹானல்லாஹ். மனிதர்களுக்கு மனிதர் கொஞ்சம் புகழ்ந்துட்டாலே நம்ம என்ன மாதிரி தலக்கணம் நம்மளுக்கு வருது. மலக்குமார்கள் நம்மளை பற்றி அல்லாட்ட புகழ்ந்தா அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த பஜ்ருடைய தொழுகையை நேமமாக தொழுவோம்னு இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிச்சு கொடுக்குறாங்க. அடுத்தது ஒன்பதாவது, பஜ்ருடைய முன் சுன்னத்தை பற்றி ரசூல்